அன்பார்ந்த மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழியும் இலக்கியமும் தரம் பத்து பாடற்பரப்பிலே பிரதேச வழக்கு சொற்கள் தொடர்பாக நாங்கள் இன்று கற்க இருக்கின்றோம். பிரதேச வழக்கு சொற்கள் என்று நாங்கள் பேசுகின்ற பொழுது மொழியிலே இரு வடிவங்கள் இருக்கின்றன. ஒன்று பேச்சு மொழி, மற்றது எழுத்து மொழி. இந்த இரண்டு வடிவங்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையனவாக இருக்கின்றன என்பதனை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக நாங்கள் அன்றாட தொடர்பாடல்களின் போது எழுத்து வழக்கிலே நாங்கள் எழுத்து மொழியிலே நாங்கள் பேசுவது கிடையாது. மற்றவர்களோடு பேசுகின்ற பொழுது நாங்கள் பேச்சு வழக்கையே கடைபிடிக்கின்றோம். இந்த பேச்சு மொ வழக்கு மொழியானது, இந்த பேச்சு வழக்கானது நாட்டுக்கு நாடு வேறுபடுகின்ற அதே சந்தர்ப்பத்தில் ஒரே மொழியாக இருந்தாலும் பிரதேசத்துக்கு பிரதேசம் வேறுபடுவதை நாங்கள் அவதானிக்கலாம். உதாரணமாக வட இலங்கையில் பேசுகின்ற மொழிகின்ற சில சொற்கள் தென்னிலங்கையில் வித்தியாசமாக மொழி மொழிவதை நாங்கள் காணலாம். அதுபோலவே கிழக்கு மாகாணத்தில் பேசுகின்ற சில சொற்களை நாங்கள் மத்திய மாகாணத்திலோ ஏனைய இடங்களிலோ வேறு சொற்களை கொண்டோ அல்லது வேறு விதமாகவோ உச்சரிப்பதை நாங்கள் காணலாம். ஆகவே இவ்வாறு காணப்படுகின்ற இந்த வித்தியாசங்களை அறிந்து கொள்வதுதான் இந்த பிரதேச வழக்கு சொற்கள் என்ற தலைப்பின் கீழ் நாம் கற்பதன் நோக்கமாக இருக்கிறது. பிரதேச ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் இவை மாறுபட்டிருப்பதனையும் நாங்கள் காணலாம். பிரதேச வழக்கு சொற்கள் மரபு இலக்கணத்தில் குறிப்பிடப்படுகின்றது போல அமைவதில்லை. தேவைக்கேற்ப அந்தந்த பிரதேசங்களுக்கேற்ப அவ்வந்த மக்களின் தொழிலுக்கேற்ப அவ்வந்த மக்கள் எவ்வாறு தமது வாழ்க்கை நிலையை அமைத்து கொண்டிருக்கிற கொண்டிருக்கிறார்களோ அதற்கேற்ப வித்தியாசப்படுகின்றது என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே தெரிந்து கொள்ள வேணும். அதாவது மாணவர்களே, நான் ஏற்கனவே கூறியது போல ஈழத்திலே இருக்கின்ற மக்கள் தமிழ் பேசினாலும் வெவ்வேறு பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் வெவ்வேறு விதமாக சில சொற்களை பழகி வருகின்றார்கள் என்பதனை நாங்கள் இப்பொழுது அவதானிக்க இருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் முதலாவதாக பிரதேச வழக்கு சொற்கள் என்ற பகுதியில் வடக்கு பிரதேசத்தில் பயன்படுத்தப்படுகின்ற சில சொற்களை நாங்கள் இங்கே அவதானிப்போம். வடக்கு பிரதேசம் என்று சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தோடு அண்டிய பகுதிகள். இங்கே பார்த்தீர்களாக இருந்தால் இடதுபுறத்தில் நான் அவர்கள் வழங்குகின்ற பேச்சு மொழியையும் வலப்புறத்திலே அதற்கான நியம வடிவத்தையும் எழுத்து வடிவத்தையும் நான் காட்டியிருக்கிறேன். காற்று என்று சொல்லுகின்ற அந்த எழுத்து வழக்குக்கு வட வடக்கிலே காத்து என்று கூறுவார்கள். அதுபோலவே தேவை என்பதனை தேழ்வை என்றும், கிழிந்த என்பதனை கிழிஞ்ச என்றும், கரடி என்பதனை கரடி என்றும், இன்றைக்கு என்ற சொல்லினை இண்டைக்கு என்றும், இதிலே என்பதனை இதிலே என்றும், புத்தகம் என்பதனை பொத்தகம் என்றும், மரக்கறி என்பதனை காய்பிஞ்சு என்றும், மகன் என்பதனை மோனை என்றும் பாவிப்பதை நாங்கள் பார்க்கலாம். இவ்வகையான சொற்களை நாங்கள் இலக்கியங்கள் கற்கின்ற பொழுதும் அவதானித்திருக்கின்றோம். உங்களது இலக்கண நூலிலே மூன்றாவது அலகாக இருக்கின்ற மச்சால் என்ற அலகிலே அந்த சிறுகதையிலே அமைய பெற்றிருக்கின்ற பல சொற்களை நீங்கள் இவ்வாறு அவதானித்திருப்பீர்கள். இவ்வகையான வடக்கு பிரதேசத்தை களமாக கொண்ட இலக்கியங்கள் வடபிரதேசத்தினுடைய பேச்சு வழக்கு சொற்களை கையாண்டிருப்பதை நாம் காணலாம். ஆகவே இவ்வகையான சொற்களுக்கு நியம வடிவத்தில் பொருள் அறிந்து வைத்திருப்பது மிக முக்கியமானது என்பதனை நீங்கள் இந்த இடத்திலே தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே மாணவர்களே, இவ்வகையான வடக்கு பிராந்தியத்திலே பயன்படுத்துகின்ற சொற்களினுடைய நியம வடிவம் தொடர்பாக இங்கே தரப்பட்டிருக்கின்ற சொற்களை நீங்கள் மீண்டும் மீண்டும் வாசிப்பதன் மூலமாக உங்களுக்கு அதனுடைய பயிற்சியை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக நாங்கள் இன்னொரு பிரதேசத்துக்கு உங்களை அழைத்துச் செல்வோம்.
இங்கே கிழக்கு பிரதேச வழக்கு சொற்களை அவதானியுங்கள். கிழக்கு பிரதேசம் உங்களுக்கு தெரியும், கூடுதலாக வயல்வெளிகளையும் அதனோடு மட்டுமல்லாமல் கடற்கரை ஓரங்களையும் அடிப்படையாக கொண்டதான பிரதேசங்கள் இருக்கின்றன. இங்கே வாழ்கின்ற மக்கள் அவர்கள் தமக்கு மற்றவர்களோடு உறவாடுகின்ற பொழுது எவ்வகையான சொற்களை அவர்கள் கையாள்கிறார்கள், அதற்கான நியம வடிவம் என்ன, எழுத்து வடிவம் என்ன என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் சற்று நோக்குவோம். அவர்கள் தரவை என்ற சொல்லை ஆழம் குறைந்த நீர்ப்பகுதிக்கு பயன்படுத்துகிறார்கள். ஆழம் குறைந்த நீர்ப்பகுதியினை தரவை என்று அழைக்கிறார்கள். சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் வேறு இடத்திலே இருந்து அங்கே சென்றிருந்தால் தரவைக்கு சென்று வருகிறேன் என்று அவர்கள் கூறினால் அதனுடைய பொருள் எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆகவே எமது நாட்டிலே ஒரு பிரதேசத்திலே வழங்குகின்ற சொற்களை கட்டாயம் நாங்கள் அறிந்திருப்பது மிக முக்கியமானது என்பதனை இந்த இடத்திலே நீங்கள் கட்டாயமாக மனதில் கொள்ளுங்கள் மாணவர்களே. அதுபோலவே சிறுகேணி என்பதனை அவர்கள் துறவு என்பார்கள். மற்றும் பின்பு அல்லது பிறகு என்பதற்கு மருகா என்பார்கள். மகனே என்பதை மனே என்பார்கள். இதனை நீங்கள் தரம் பதினொன்று படிக்கின்ற பொழுது மூத்தம்மா என்ற சிறுகதையிலே, ஓட்டமாவடி அரபாத்தினுடைய சிறுகதையிலே நீங்கள் இவ்வகையான சொற்களை அவதானிக்கலாம். கிழக்கு பிரதேச வழக்கினுடைய பல சொற்கள் அங்கே கையாளப்பட்டிருக்கின்றன. பற்றை என்பதை அவர்கள் பத்தை என்பார்கள். சூட்டுக்களம், சூட்டுக்களம் என்றால் மாணவர்களே, வேளாண்மை வெட்டியதன் பிறகு அதனை சூடடிக்கின்ற பொழுது பயன்படுத்துகின்ற களம், அதனை அவர்கள் களவெட்டி என்பார்கள். ஆகவே கிழக்கு பிராந்தியத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டிய நிலையோ அல்லது கிழக்கு பிராந்திய மக்களோடு நீங்கள் உறவாடுகின்ற தேவையோ ஏற்படுகின்ற பொழுது இவ்வாறான சொற்களை நீங்கள் அறிந்து வை வைத்திருப்பது மிக முக்கியமானது. அது மாத்திரமல்லாமல் நீங்கள் இலக்கியங்களை படிக்கின்ற பொழுது அந்த கிழக்கு பிரதேசத்தை களமாக கொண்ட இலக்கியங்கள் இவ்வகையான சொற்களை கொண்டிருக்கும். ஆகவே அதனுடைய கருத்தை அறிந்து கொள்வதற்கும் இந்த கிழக்கு பிராந்திய சொற்கள் எங்களுக்கு தேவைப்படுகின்றது என்பதனை மாணவர்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நாங்கள் இப்பொழுது தென்னிலங்கை பக்கம் செல்லலாம்.
தென்னிலங்கையிலே நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் அங்கே சிங்கள சகோதரர்கள் கூடுதலாக வாழுகின்ற பிரதேசம். அங்கே வாழுகின்ற தமிழ் பேசுகின்ற மக்கள் சிங்கள சொற்களோடு இணைந்த தமிழ் சொற்களை அதிகமாக தங்களது மொழிநடையிலே பாவித்து வருவதை அவதானிக்கலாம். அந்த வகையான அமைப்பிலே பல சொற்களை நாங்கள் பார்க்கலாம். சந்தித்தேன் என்பதற்காக அம்புட்டேன் என்று சொல்வார்கள். அதுபோலவே அழகு அழகு என்பதற்கு பசுந்து என்று சொல்வார்கள். நல்ல பசுந்து என்று சொல்வார்கள். ஆகவே தென்னிலங்கைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படுகின்ற பொழுது அவர்கள் பயன்படுத்துகின்ற பல சொற்களை நாங்கள் இந்த வகையிலே அவதானிக்கலாம். அந்த சொற்கள் பெரும்பாலும் சிங்கள மொழியோடு அல்லது அரபு மொழியோடு இணைந்த சொற்களாக இருப்பதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து மாணவர்களே, நாங்கள் மேற்கு பிரதேச வழக்கு பற்றி சிறிது அவதானிப்போம். மேற்கு பிரதேசம் என்பது உங்களுக்கு தெரியும், கொழும்போடு அண்டிய பிரதேசங்கள். அங்கே அன்னம் என்று சொல்வதற்கு அன்ன என்று சொல்வார்கள். பொன்னை என்பதற்கு பொன்ன என்று சொல்வார்கள். எங்களுக்கு என்று சொல்வதற்கு நம்மளுவளுக்கு என சொல்வார்கள். ஆகவே கூடுதலாக நீங்கள் கொழும்பை அண்டிய பிரதேசங்களுக்கு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற நிமித்தம் செல்லுகின்ற பொழுது அவர்கள் பயன்படுத்துகின்ற இந்த சொற்களை நீங்கள் அறிந்து வைத்திருந்தால் உங்கள் உங்களுக்கு அவர்களோடு உறவாடுவதற்கு மிக எளிதானதாக இருக்கும். அடுத்ததாக மாணவர்களே, தமிழர்கள், தமிழ் பேசுகின்ற மக்கள் அதிகமாக கூடி வாழுகின்ற ஒரு பிரதேசம் மலையகம். இந்த மலையக மக்களினுடைய கிளை மொழிகளையும் நாங்கள் அறிந்து வைத்திருப்பது அவசியமானது. மலையக மக்கள் உங்களுக்கு தெரியும், இந்தியாவினுடைய வம்சாவளி மக்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் தோட்டத் தொழிலோடு தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். நீங்கள் தமிழ் இலக்கிய நயம் மற்றும் தமிழ் பாடங்களிலே கூடுதலாக மலையக மக்களினுடைய இலக்கியங்களில் மலையக மக்கள் கையாளுகின்ற சொற்களை அவதானித்திருப்பீர்கள். விரைவாக என்பதற்கு அவர்கள் வெரசா என்று சொல்வார்கள். தொழிற்சாலை என்பதற்கு ஸ்டோர் என்பார்கள். கொழுந்து நிற்கும் இடத்துக்கு மடுவம் என்பார்கள். மாடு என்பதற்கு காடி என்பார்கள். ஆகவே சில சந்தர்ப்பங்களில் வேற்று பிரதேசங்களில் வாழுகின்ற மக்களுக்கு, தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு காடி என்ற சொல்வதற்கு மாடு என்ற பொருள் தெரியாமலே இருக்கலாம். ஆகவே நாங்கள் ஓர் இலங்கையிலே இருக்கின்ற நாங்கள் எமது நாட்டிலே பல பிரதேசங்களிலும் தமிழ் பேசுகின்ற மக்கள் எவ்வாறான மொழிகளை தங் தமிழை எவ்வாறு தத்தமது தேவைக்கு ஏற்ப தங்களது தொழில் நிமித்தம் வேறு பிரதேச காரணங்களுக்காக தமிழை பயன்படுத்துகிறார்கள் என்பது நாங்கள் தெரிந்து வைத்திருப்பது மிக முக்கியமானது என்பதனை நாங்கள் தெரிந்து கொள்வோம். ஆகவே மாணவர்களே, இதனோடு தொடர்புடைய மேலதிகமான விளக்கத்தை பெறுவதற்காக இந்த காணொளியினுடைய இறுதியிலே உங்களுக்காக ஒரு ஒன்லைன் பரீட்சை இருக்கிறது. இருபது வினாக்களை கொண்ட பரீட்சை இருக்கிறது. அதனை நீங்கள் லிங்கை டச் செய்வதன் மூலமாக அதனுள்ளே சென்று அதற்கான விடைகளை நீங்கள் தெரிவு செய்து உங்களது விடைகளின் சரிபிழைகளை உடனடியாக அறிந்து கொண்டு பிரதேச கிளைமொழி தொடர்பான சிறந்த ஒரு ஆற்றலை, விளக்கத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய வகுப்பை நிறைவு செய்கின்றேன். ஆகவே இதனை கற்று இந்த காணொளியை நிறைவு செய்தவுடன் அந்த பரீட்சைக்கு நீங்கள் தயாராகுங்கள். கீழே இருக்கின்ற லிங்கை நீங்கள் தொடுவதன் மூலமாக பரீட்சைக்கு உள்நுழையலாம். ஆகவே மாணவர்களே, உங்களது பரீட்சை பெறுபேற்றையும் உடனடியாக நீங்கள் அறிந்து மகிழ்ச்சி அடைய முடியும். ஆகவே தொடர்ந்தும் இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்களது தமிழாசான் எம் கே எம் ஃபஸ்லுல்லா.